எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம். e epic card என்று சொல்லக்கூடிய மின்னணு வாக்காளர் அடையாள அட்டையை Voter helpline என்ற செயலி மூலமாக எவ்வாறு பதிவிறக்கம் செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய மொபைலில் கூகுள் ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸில் Voter helpline அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. இப்போ சர்ச் கொடுங்க. இப்போ Voter helpline Election Commission of India அப்படின்ற ஆப்பு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுவதற்கு இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இன்ஸ்டால் அப்படின்னு இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஆப் வந்து இன்ஸ்டால் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஆப்பை வந்து நீங்கள் இங்கேயே ஓப்பன் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகும். இல்லை ஆப்பை விட்டு வெளியே வந்துடுங்க. இப்போ இதுதான் Voter helpline ஆப்போட லோகோ. அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஜில் இந்த ஆப்பை நீங்கள் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பர், இந்த ஆப்புக்கான பாஸ்வேர்டு இதை ரெண்டுமே டைப் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்கள் ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை வச்சு இந்த ஆப்பை நீங்கள் லாகின் பண்ணலாம். இல்லை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை இந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் இதில் ரிஜிஸ்டர் பண்ணணும். அதற்காக நியூ யூசர் அப்படின்ற இடத்த டச் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுடைய மொபைல் நம்பரை டைப் பண்ணுங்கள். இப்போ உங்களுடைய மொபைல் நம்பரை டைப் பண்ணதுக்கப்புறம் சென்ட் ஓடிபி அந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ஓடிபி சென்ட் அப்படின்னு வந்துருச்சு. இப்போ இந்த பேஜில் ஃபஸ்ட் எடுத்தோடனே மொபைல் நம்பர் அப்படின்னு இருக்குது. அது டிஃபால்ட்டாகவே உங்களுக்கு வந்துடும். அது கீழே ஃபஸ்ட் நேம் அப்படின்ற இடத்துல உங்களுடைய பெயரை கேபிட்டல் லெட்டரில் டைப் பண்ணிக்கோங்க. அது கீழே லாஸ்ட் நேம் அப்படின்ற இடத்துல உங்களுடைய இன்சியலை கேபிட்டல் லெட்டரில் டைப் பண்ணிக்கோங்க. அது கீழே பாஸ்வேர்டு. இப்போ இந்த ஆப்புக்கு நீங்கள் ஒரு பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணணும். அந்த பாஸ்வேர்டு எப்படி இருக்கணும் அப்படின்னா மினிமம் எயிட் டிஜிட்டில் இருக்கணும். அது எப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படின்னா capital letter, small letter, number, special character, இந்த நாலும் சேர்ந்து எயிட் டிஜிட்டில் ஒரு பாஸ்வேர்டை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கோங்க. அதை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அது கீழே ஓடிபி, உங்களுடைய ஃபோன் நம்பருக்கு வந்த ஓடிபியை என்ட்ரு பண்ணிவிட்டு அது கீழே சப்மிட் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
யூசர் கிரியேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. அது கீழே ஓகே அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த பேஜுக்கு உங்களுக்கு வந்துடும். இந்த பேஜில் என்டர் your mobile number அப்படின்றதுல உங்களுடைய ஃபோன் நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அது கீழே என்டர் பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் புதுசாக க்ரியேட் பண்ண பாஸ்வேர்டை டைப் பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பர், பாஸ்வேர்டு ரெண்டையும் டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே சென்ட் ஓடிபி அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
அடுத்து உங்கள் ஃபோனுக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபியை enter the O T P received on your mobile அப்படின்ற இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு கீழே லாகின் now அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஆப் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. இதில் உங்களுடைய e epic card என்று சொல்லக்கூடிய மின்னணு வாக்காளர் அடையாள அட்டையை டவுன்லோட் பண்ணுவதற்கு இதில் மூன்றாவது ஆப்ஷன் Download e Epic அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஜில் do you have voter I D or reference number, அதாவது உங்களுக்கு Voter ஐடி நம்பர் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா yes I have EPIC number அப்படின்றத கிளிக் பண்ணணும். இல்லை எனக்கு ரெஃபரன்ஸ் நம்பர் தான் இருக்குது அப்படின்னா ரெண்டாவது option yes I have from reference number அதை கிளிக் பண்ணணும். இப்போ எனக்கு வந்து Voter ஐடி நம்பர் இருக்குது, அதனால் yes I have EPIC number அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் please enter your EPIC number, இதில் உங்களுடைய Voter ஐடி நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணணும். அதுக்கு அடுத்தது செலக்ட் ஸ்டேட், அதாவது உங்களுடைய மாநிலத்தை செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் மாநிலத்தை தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் கீழே ஃபெச் டீட்டெயில்ஸ் அப்படின்ற பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய Voter ஐடி இருக்க டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. அது கீழே ப்ரொசீட் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய ஃபோன் நம்பருக்கு மறுபடியும் ஒரு ஓடிபி வந்திருக்கும், அந்த ஓடிபியை இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ ஓடிபியை என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் verify and download e EPIC அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
இதுதான் உங்களுடைய மின்னணு வாக்காளர் அடையாள அட்டை. அடுத்து இந்த கார்டை WhatsApp இல் ஷேர் பண்ணி அதை பிரிண்ட் எடுத்து அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். அது எவ்வாறு அப்படின்னா, இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ஷேர் அப்படின்ற ஒரு சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் WhatsApp சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க.
இதில் ஏதாவது ஒரு WhatsApp வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. சென்ட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் சென்ட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ உங்களுடைய e epic card வந்து பிடிஎஃப் வடிவில் WhatsApp இல் சென்ட் ஆயிடுச்சு. இப்போ இங்கேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் பண்ணி இந்த e epic கார்டை பயன்படுத்தி கொள்ளலாம்.
அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் உங்களுடைய மின்னணு வாக்காளர் அடையாள அட்டையை Voter helpline என்ற செயலி மூலமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.